நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் இந்த மார்கழி மாதம் நாலாம் தேதி டிசம்பர் இருபதாம் தேதி மகா சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்குது. அதை ரொம்ப துல்லியமாக கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அதே நாளில் மேசராசியில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பலம் அடைகிறாரு. அதாவது சனி பகவான் தன்னோட இன்னொரு சொந்த வீடான கும்பராசியில் ஆட்சி பெற்று அமரப்போகிற அதே நாளில் குரு பகவான் செவ்வாயோட வீட்டில் மேசராசியில் பலமடைய போகிறாரு. அப்போ சனி பகவான் கொடுக்கக்கூடிய நன்மைகள் அப்படிங்கிறத பல ராசிக்காரர்களுக்கு குரு பகவானும் சேர்ந்துக்கிட்டு கொடுப்பாரு. சில ராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய இன்னல்கள் அப்படிங்கிறத குரு பகவான் ஓரளவுக்கு தடுக்கக்கூடிய வல்லமை அப்படிங்கிறத கொடுப்பாரு. அதோட குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறதும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே நற்பலன்கள் அப்படிங்கிறத கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட குரு பகவான் மார்கழி நாலாம் தேதி மேசராசியில வக்கர நிவர்த்தி அடைஞ்சு பலமடைய போறாரு. அங்க இருந்துகிட்டு குரு பகவான் தன்னோட அஞ்சாம் பார்வையா சிம்ம ராசியவும், ஏழாம் பார்வையா சுக்கிரனோட வீடான துலா ராசியவும், ஒன்பதாம் பார்வையா தன்னோட சொந்த வீடான தனுசு ராசியவும் பார்க்க போறாரு. இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி, இந்த குரு பகவானோட பார்வைக்கு உண்டான பலம், இது எல்லாம் என்னென்ன ராசிக்காரர்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள்ல இருந்து காப்பாற்றி அருள போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த குரு பகவானோட வக்கர நிவர்த்தி காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு விதமான சோதனை காலம் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கத்தில் சில நன்மைகள் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த குரு பகவான் வந்து உங்களோட ராசிக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனஸ்தானத்துக்கு அவர் தான் அதிபதி. அதோட பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதாவது தனம், வாக்கு, குடும்பம், இந்த மூணுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பலம் அடைகிறாரு அப்படிங்கும்போது உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. அப்போ நல்ல வாக்கு கொடுத்தோம்னா அது நிறைவேறும். இப்போ காசு பணத்துக்கு பஞ்சம் இருக்காது, வந்துடும். குடும்ப உறவுகளில் பெரிய அளவில் எந்த பிரச்சனையும் இருக்காது. குடும்ப சூழல் அப்படிங்கிறது நிம்மதியாக இருக்கும். அது மாதிரி குடும்ப உறவுகள் நிறைய பேர் உங்களோட பேச்சை மதித்து நடந்துக்குவாங்க. உங்கள் சொல்லுக்கு எதிர் சொல் அப்படிங்கிறது இருக்காது. உறவுகள் எல்லாமே முக்கியமான முடிவுகள் எடுக்கணும்னா உங்களை தேடி வந்து யோசனை கேட்பாங்க. இது எல்லாமே அப்படியே ஒரு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. அதோட பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்போ பிள்ளைகள் உங்கள் பேச்சை மதித்து நடந்துப்பாங்க. இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா மதிக்காமல் இருந்த பிள்ளைங்க, படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகாமல் ஊர் சுற்றிக்கிட்டு இருந்த பிள்ளைங்க, இனிமேல் ஒரு பொறுப்பாக வேலைக்கு போய் பத்து ரூபா காசு பணம் கொண்டாந்து கொடுக்கறது, நல்லபடியாக படிக்காத பிள்ளைங்க கூட ஓரளவுக்கு படிப்பில் நாட்டம் செலுத்தி நல்லா படிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் கெடுபலன்கள் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் வரதான் செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் எந்த இடத்துல பலமடைகிறாருங்கிறதையும் பார்க்கணும். ராசிக்கு ஆறாவது இடம், ஆறில் குரு அப்படின்னா ஊரில் பகை அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம குடும்ப உறவுகள், சொந்த பந்தங்கள், இதில் எதுவுமே பிரச்சனை இருக்காது. தேவையற்ற அடுத்தவர்கள் பிரச்சனையில் மூக்க நுழைச்சோன்னா நமக்கு அடி விழும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை சச்சரவு நடக்குது, நம்ம விலைக்கு விட போய் பழி நம்ம மேலே விழுவோம். தேவையில்லாத அடுத்தவன் பிரச்சனையில் மூக்க நுழைக்கிறத இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிறதான் குரு பகவான் காட்டுறாரு.
அதுமாரி ஒரு அரசியல் கட்சியில் இருக்கேன், சும்மா எதிர்கட்சிகளை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு சமூக வலைதளத்தில் எழுதுகிறேன், மேடையில் பேசுகிறேன், இதெல்லாம் தேவையில்லாத வம்பு வழக்குகளை கொண்டாந்து விடுவோம். தேவையில்லாத அரசியலில் எதிரிகள் உருவாகுவாங்க. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவன் நம்ம முதுகில் குத்துவான், நம்மளை போட்டு கொடுப்பான். மேல்மட்ட அதிகாரிகள் நம்மளை எதைப்பட்ட இடைஞ்சலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அலுவலகத்துக்கு போனோம்னா இன்னொருத்தனோட வேலையை எடுத்து நம்ம செய்யக்கூடாது. அவன் கஷ்டப்படுறான் பாவம், நம்ம ஃப்ரீயாக இருக்கோம், கொஞ்சம் வேலை செய்வோம்னு செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, அதால் நமக்கு பிரச்சனை வரும். நாம் ஏதாவது ஒரு தவறுதலாக தப்பு பண்ணுவோம், அது பெருசாக பேசப்படும். அவன் வேலையை உன்னை வேண்டா செய்ய சொன்னான், அவன் வேலையை முதல்ல ஒழுங்காக பாடுறா அப்படின்னு நமக்கு தேவையில்லாத கண்டிப்புக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும். அதுமாரி நம்ம வேலையை அடுத்தவன்ட்ட கொடுத்து செய்யக்கூடாது. அது யாராவது தப்பு செஞ்சாலும் பழி நம்ம மேலே விழுவும். உன் வேலையை நீ செய்யாமல் உன்னைய வேண்டா அவன்கிட்ட கொடுக்க சொன்னது அப்படின்னு. அப்போ நமக்கு பணிச்சுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். பரவாயில்ல, அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு போகிறத எட்டு மணிக்கு போனாலும் சரி, இருந்து நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறது தான் நல்லது. இல்லைன்னா அடுத்த நாள் கூட செஞ்சுக்கலாம். அடுத்த வேலையை நம்மளும் செய்யக்கூடாது, நம்ம வேலையை இன்னொருத்தன்ட்டையும் ஒப்படைக்கக்கூடாது. அதுமாரி ரகசியங்கள், வருமானம் சம்மந்தப்பட்டது, குடும்பம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது, வேலை சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பெருசாக வெளியில் யாருக்கிட்டையும் பெருமை பீத்திக்க வேண்டியதில்லை. அதுமாரி நம்மளோட கஷ்ட நஷ்டங்களையும் இன்னொருத்தன்ட்ட சொல்லி புலம்பிகிட்டு இருக்க வேண்டியதில்லை. இதனாலேயே நமக்கு பிரச்சனை வந்து அதிகமாகும். அதனால் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா இதே காலகட்டத்தில் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியோட ஆதிக்கம் அப்படிங்கிறதும் தொடங்குது. இதை மறந்துடக்கூடாது. அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறதே அஷ்டம சனியில் பாதி ராசிக்கு நாலாவது இடத்துல சனி பகவான் வந்து உட்கார்றாரு அப்படிங்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுப்பாரு. உடம்புல கொஞ்சம் பலகீனம் இருக்கும். நம்ம மூளை சொல்கிறத உடம்பு கேட்காது. இந்த வேலையை இப்படி செய்யணும்னு சொல்லுவோம், உடம்பு ஒத்துழைக்காது. தேவையற்ற உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரும். மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். அதை பார்த்து நாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் உணவு முறைகள், நம்மளோட அன்றாட பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் மாற்றிக்கணும். ஒரு லாகிரி வஸ்து பழக்கம்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் விட்டுருங்க, இல்லை குறைச்சிங்க. அதுமாரி எண்ணெய், காரம், கொழுப்பு, மசாலா, மாமிசம், துரித உணவுகள் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துடணும். கூடுமான வரைக்கும் ஹோட்டல் உணவு, வெளியிட உணவுகளை தவிர்த்துருங்க. ஏதோ வெளியூரில் போய் டிரான்ஸ்ஃபரு, நான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கேன், ஹோட்டலில் தான் திங்க முடியும் அப்படின்னா கூட கொஞ்சம் சமைச்சு கிமைச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அப்படி முயற்சி செய்யுங்க. அப்படியே இல்லைனாலும் சாத்விக உணவு முறைகள், சைவ உணவு முறைகளுக்கு மாறிங்க. ஏதோ வாரத்தில் ஒரு நாள் மாமிசம் சாப்பிட்டோமா அப்படி இருந்துக்கணும். அதில் நான் கடையில் போய் நான் மாமிசம் தான் சாப்பிடுவேன் அப்படின்னா கொஞ்சம் உடம்பு அதுக்கு உண்டான பிரச்சனையை கொடுக்கும். கொஞ்சம் உடற்பயிற்சிக்கு நேரத்தை ஒதுக்கி கொஞ்சம் நம்ம நேரத்தையும் செலவு பண்ணணும். அர்த்தாஷ்டம சனி இந்த வேலையை செய்யுங்கிறதால கவனம். அதோட தாயாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அம்மா வயசானவங்க, அவங்களுக்கு ஒரு ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி இந்த மாதிரி இருந்ததுன்னா உடனே பார்க்கணும். சின்ன சின்ன வியாதி, சின்ன சின்ன காய்ச்சல், ஜுரம் வந்தால் கூட உரிய மருத்துவரை பார்த்து சிகிச்சை எடுத்துடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. மற்றபடி குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தான் கொடுக்க போகுது. ஏன்னா குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு பத்து பன்னெண்டு ரெண்டு இந்த மூணு வீட்லையும் விழுது. பத்தில் குரு பகவானோட பார்வை விழுகும்போது தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், பெரிய அளவில் வருமானம் இல்லை, புதுசாக எதுவும் யோசிக்க முடியல அப்படின்னா கூட இப்போ சிந்தனையில் உங்களுக்கு தெளிவு அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். ஏன்னா லாபஸ்தானத்தில் ஞானகாரகன் கேது இருக்காரு. கேதுவை தான் உங்களுக்கு அடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்க போறாரு. அப்போ தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கிற முடிவுகள் ரொம்ப சரியாக இருக்கும். அப்போ பத்தில் குரு பார்வை இருக்குது, பதினொன்றில் கேது இருக்காருங்கும் போது தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். அடுத்து என்ன செய்யலாம், ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கலாமா, இல்லை இன்னும் கொஞ்சம் முதலீடு போடலாமா, இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். அதை நோக்கி பயணம் செஞ்சீங்கன்னா தொழில் பெரிய அளவில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டில் குரு பார்வை இருக்குது அப்படிங்கும்போது பெரிய அளவில் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது இருக்காது. இப்போ தாயாரோட உடல் ஆரோக்கியத்தை பாருங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. சாதாரண காய்ச்சல் சளி ஜுரம்னா ஒரு ஆயிரம் ஐநூறோட அப்படியே முடிஞ்சிடும். பெரிய மருத்துவ செலவு, ஒரு அறுவை சிகிச்சை செலவு அந்த மாதிரிலாம் இருக்காது. உங்களோட உடம்பு ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ரெண்டு நாளைக்கு ஜுரம், காய்ச்சல், சளி படுத்திருக்கோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், ஒரு மருத்துவரை பார்க்குறோம், ஆயிரம் ஐநூறு செலவு பண்ணுறோம், சரியாயிடும். அப்படி தான் இருக்குமே ஒழிய பெரிய பாதிப்புலாம் எதுவும் இருக்காது, பயப்பட வேண்டியதில்லை. அதோட சுபவிரய செலவுகள் அப்படிங்கிறத செய்யுங்க. நிறைய அன்னதானம் பண்ணுங்க, ஆலய கட்டுமான பணிகள் ஏதாவது நடந்தால் உதவி செய்யுங்க. இந்த மாதிரி சுபவிரய செலவுகளை வளர்த்துக்கிட்டிங்கன்னா தேவையற்ற மருத்துவ செலவுகள், விரய செலவுகள், தொழில் நட்டம் இதெல்லாம் வராது. அதோட தனஸ்தானத்தில் குரு பார்வை இருக்குது. எவ்வளோதான் விரய செலவு வந்தாலும் கூட அதுக்குண்டான காசு பணத்தை குரு பகவான் கொடுத்துருவார். ஏன்னா தனஸ்தானத்துக்கே அவர் தான் அதிபதி, அவர் அவரே பார்க்குறாரு. அப்படிங்கும்போது பெரிய அளவில் என்ன செலவு வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு காசு பணம் உங்ககிட்ட வந்து சேர்ந்துடும். அதனால் பெருசாக பயப்பட வேண்டியதில்லை. இந்த அர்த்தாஷ்டம சனி காலகட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் சோதனையான காலகட்டம் தான். ஆனால் குரு பகவான் வந்து ஏப்ரல் மாதத்தில் பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆன பிறகு இந்த அர்த்தாஷ்டம சனியை முழுக்க முழுக்க தடுப்பார். அது வரைக்கும் கொஞ்சம் நாம் பேச்சில் நிதானம் இருக்கணும். அடுத்தவன் பிரச்சனைக்கு பஞ்சாயத்துக்கு போகக்கூடாது, யாருக்கும் ஜாமீன் சொல்லி பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது, இடைத்தரகர் வேலை பார்க்கக்கூடாது, அரசியலில் நாவடக்க வேணும், பொதுவெளியில் பேசும்போது வார்த்தையில் நிதானம் இருக்கணும். இதை எல்லாத்தையுமே ஓரளவுக்கு கடைபிடிச்சோம் அப்படின்னா பெரிய பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்க. முடிஞ்சவங்க சனிக்கிழமையில கருப்பு நிற வஸ்திரம் அப்படிங்கிறத அணியுங்க. அண்டங்காக்கைக்கு உணவளிச்சுட்டு சனிக்கிழமை விரதம் இருந்து மதிய உணவு சாப்பிடுங்க. இதை செஞ்சுட்டாலே ஓரளவுக்கு இந்த குரு பகவானோட வக்கர காலத்தில் சனி பகவானோட கெடுபலன்கள் அப்படிங்கிறது குறையும். குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.